ஆனைமலை புலிகள் காப்பக துணை இயக்குனர் பார்கவ் தேஜா IFS அவர்கள் இன்று நெடுங்குன்று பழங்குடியினர் கிராமத்திற்கு விஜயம் செய்தார். இந்த விஜயத்தின் போது கிராமத்திற்கு செல்ல சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்தார். நெடுங்குன்றில் வசிக்கும் பழங்குடியின மக்களுக்கு இரவு நேரங்களில் மனித விலங்கு மோதலை தவிர்க்க வேண்டி குறுக்கு வழிகளை தவிர்த்து வீடுகளுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தினார். இது அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான முக்கிய நடவடிக்கையாகும். பின்னர் வால்பாறை மற்றும் மானாம்பள்ளி சரகத்தில் மனித விலங்கு மோதலை கட்டுப்படுத்த அமைக்கப்பட்டுள்ள ஸ்மார்ட் விர்ச்சுவல் ஃபென்சிங் அமைப்புகளை ஆய்வு செய்தார். இந்த தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவம் மற்றும் பயன்பாடு குறித்து பொதுமக்களுக்கு விளக்கினார். மேலும் இது தொடர்பான மக்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்தார். வால்பாறை மற்றும் மானாம்பள்ளி பகுதிகளில் வலசை யானைகளின் வருகை தொடங்கியுள்ளதால் மக்கள் இரவு நேரங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மனித விலங்கு மோதலை கட்டுப்படுத்த வனத்துறையுடன் ஒத்துழைக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டார்.